வணக்கம் அன்பான தாயக உறவுகளே, VKN தாயகம் என்னும் யூடியூப் சேனலூடாக உங்களுடன் இணைந்திருப்பது என்றும் உங்களுடன் நைனிஸ். தற்போது நாங்கள் இணைந்திருப்பது பூநகரி மக்கள் ஒன்றியம் பிரித்தானியாவின் வெள்ள நிவாரண பணியோடு தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். இந்த வெள்ள நிவாரண பணிக்காக பூநகரி மக்கள் ஒன்றியம் பிரித்தானியா 2,96,000 ரூபாயை இன்றைய தினம் பொருட்கொள்வனவுக்காக செலவழித்து கொண்டிருக்கிறது. இதற்கான பொருட்கொள்வனவுகள் பூநகரி பலநோக்கு கூட்டுறவு சங்கத்தில் தான் மேற்கொள்ளப்பட்டு கொண்டிருக்கிறது. அங்கே இருக்கிற பணியாளர்கள் தான் இந்த பொதிகளை தயாரித்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பூநகரி மக்கள் ஒன்றியம் பிரித்தானியா ஊடாக இந்த வெள்ள நிவாரணத்துக்குரிய பணத்தினை சோமசுந்தரம் சிவதாசன் என்பவர் வழங்கியிருக்கிறார். அவருடைய அந்த 2,96,000 ரூபாய் நிதியை கொண்டு இந்த உலருணவுப் பொருட்கள் இங்கே தற்போது பொதி செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த ஒவ்வொரு பொதியும் 19 பொதிகள் இங்கே தயாரிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த ஒவ்வொரு பொதியும் ரூபாய் 10,000 ரூபாய் பெறுமதியான பொதிகளாக இங்கே தயாரிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது, ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்கிறது. இந்த பூநகரி பலநோக்கு கூட்டுறவு சங்கத்தில் தான் இதற்குரிய அனைத்து பொருட்களும் இங்கே நாங்கள் உலருணவுப் பொருட்களுக்காக இங்கே கொள்வனவு செய்து கொண்டிருக்கிறோம். இதற்குரிய அரிசி பூநகரி பலநோக்கு கூட்டுறவு சங்கத்தினுடைய அரைக்கும் ஆலையில் தான் அது நாங்கள் கொள்வனவு செய்து கொண்டிருக்கிறோம். அவர்கள் சிறந்த முறையிலே பொதியை தயாரித்து எங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அதோடு தான் நாங்கள் தற்போது இணைந்து கொண்டிருக்கிறோம். இங்கே எங்களோடு இணைந்து பலர் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பூநகரி மக்கள் ஒன்றியம் பிரித்தானியாவினுடைய இந்த பெருந்தொகையான பணத்தில் ஒரு பாதிக்கப்பட்ட கிராமத்துக்கு வழங்குவதற்கான இந்த உலருணவுப் பொருட்கள் தற்போது எங்களோடு இணைந்து பூநகரி பலநோக்கு கூட்டுறவு சங்கத்தினுடைய பணியாளர்கள் ஒரு மனிதாபிமான அடிப்படையில் நேரகாலம் பார்க்காமல் எங்களுடைய பொதியை இப்பொழுது தயாரித்து கொண்டு இருக்கிறார்கள். அது நிறைவு கட்டத்தை சென்றிருக்கிறது. உண்மையாகவே தரமான முறையிலே அந்த பொதிகள் எங்களுக்கு பேக் பண்ணி தரப்பட்டு கொண்டிருக்கிறது. நாங்கள் அவற்றை ஏற்றி கொண்டு, நேரமும் கொஞ்சம் போய்விட்டது, நாங்கள் இவற்றை ஏற்றி கொண்டு நாங்கள் எங்கே போக இருக்கிறோம் என்று சொன்னால், பூநகரி பள்ளிக்கூடாவில் இருக்கிற 24 வீட்டு திட்டத்தில் இருக்கிற 16 குடும்பங்களுக்கான, அதாவது தற்போது வெள்ள அபாயத்தை எதிர்கொண்டு தற்காலிக வீடுகளிலே தங்கியிருக்கின்ற அந்த கஷ்டப்பட்ட மக்களுக்கான அந்த உலருணவுப் பொருட்களையும் அவர்களுக்குரிய தரப்பால் மற்றும் நுளம்பு நெட் என்பனவற்றை வழங்குவதற்காக பிரித்தானியா ஒன்றிய, அதாவது பூநகரி மக்கள் ஒன்றியம் பிரித்தானியா அந்த சேவையை தற்போது ஆற்றிக் கொண்டிருக்கிறது. அதற்கான பொருட்கள் தான் தற்போது நாங்கள் கொள்வனவு செய்து அவை முழுமையாக ஒரு கையிலே வைக்கப்பட்டு அது கூட சிறந்த முறையிலே அங்கே இருக்கிற பணியாளர்களால் பேக் பண்ணப்பட்டு எங்களுக்கு தருவதற்கான நடவடிக்கைகள் நடந்து கொண்டிருக்கிறது.
ஆகவே நாங்கள் இந்த உலருணவுப் பொருட்களையும் 10,000 ரூபாய் பெறுமதியான இந்த உலருணவுப் பொருட்களையும் நுளம்பு நெட் தரப்பால் இந்த மூன்றையும் ஒரே சமநேரத்திலே வழங்குகின்ற பெருமை மக்கள் ஒன்றியம் பிரித்தானியாவுக்குத்தான் சார்ந்தது.
இதில் அவ்வளோ இருக்கும். இங்கே கொண்டு வா, நிறுத்த கொண்டு வர ஆள் இருக்கு. முதல்ல இங்கே கொண்டு எடுத்துங்க எடுத்துங்க. 5-6 போது செக் பண்ணுங்க, கொண்டு வாங்க.
இதுவரை அந்த கிராமங்களுக்கு தரப்பாலோ நுளம்பு நெற்றோ கிடைக்கவில்லை. ஒரு சில உலருணவுப் பொருட்கள் சென்றிருக்கின்றன.
1 கிராம் குறையுது என்ன?
அவைகள் வெள்ளம் வந்து நின்ற நாட்கள்.
அதான் வேண்டாம், அது அப்படி தான் வரும்.
அங்கே பெரும்பாலான குடும்பங்கள் 6 அங்கத்தவர்களை கொண்டிருப்பதனால் அந்த உணவுப் பொதிகள் நிறைவடைந்திருக்கும்.
80 ஒரு 100 கிராம் வித்தியாசப்படும், பேக்குக்கு வித்தியாசப்படும். ம் போன பதியமே
அவர்களுக்கு இந்த உலருணவுப் பொருட்கள் பெரும் உதவியாக இருக்கும்.
அன்றைக்கு
ஆகவே அந்த உலருணவுப் பொருட்களை அங்கே தயாரித்து தற்போது நாங்கள் உளவு இயந்திரம் ஊடாகத்தான் அதை நாங்கள் கொண்டு போக இருக்கிறோம். அந்த உலருணவுப் பொருட்களை நாங்கள் டிராக்டரில் ஏற்றி அங்கே போக போகிறோம். இப்போது நேரம் சரியாக 4:50 ஆகி கொண்டிருக்கிறது. கொஞ்சம் லேட் ஆகிட்டு தான் என்றாலும் நாங்கள் அதை மிக விரைவாக கொண்டு போய் அவர்களிடம் சேர்ப்பதற்கான முயற்சியில தான் தற்போது நாங்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். மிக விரைவாக இது பூநகரி தொலைநோக்கு கூட்டுறவு சங்கத்தினுடைய அரசு மாலை. அங்கே இருக்கிற பணியாளர்கள் சிறந்த முறையிலே அந்த 10 கிலோ பேக்கெட்டுகளிலே அவர்கள் தைத்து அடுக்கி இருக்கிறார்கள். இங்கே 19 பேக் இருக்கிறது. 19 உலர் உணவுப் பொருட்கள் பொதிகளும் 19 அரிசி பேக்கும் இருக்கிறது. அங்கே அது வேறு இடத்துல 3 இடங்கள் அந்த 24 வீட்டு திட்டத்தில் இருக்கிற 16 குடும்பங்களுக்கும் மற்றும் ஏனைய 3 குடும்பங்களுக்கும் வழங்க இருக்கிறோம். அந்த பிரித்தானியா, அதாவது பூநகரி மக்கள் ஒன்றியம் பிரித்தானியாவினுடைய அந்த நிவாரணப் பணியிலே 16 தரப்பால்களும் 16 நுளம்பு நெற்று வலைகளும் 19 உலருணவுப் பொருட்கள், அதோட 19 பேக் அரிசியும் நாங்கள் இப்பொழுது உழவு இயந்திரத்தின் மூலம் ஏற்றிக்கொண்டு நாங்கள் இப்பொழுது நாங்கள் சொன்ன இடத்துக்கு அங்கே போய் கொண்டிருக்கிறோம்.
நீ போட்டுல வந்து ஏண்டா?
நாங்கள் போய்கொண்டிருக்கிற இடம் நாங்கள் சொன்ன மாதிரி பூநகரி பள்ளிக்கூடாவில் இருக்கிற 24 வீட்டு திட்டத்துக்கு தான் தற்போது நாங்கள் போய்கொண்டிருக்கிறோம். இங்கே இதுதான் அந்த பூநகரி பள்ளிக்கூடாவில் இருக்கிற 24 வீட்டு திட்டம். உண்மையாகவே நாங்கள் செல்கிற போது பிரித்தானியா, அதாவது பூநகரி மக்கள் ஒன்றியம் பிரித்தானியாவினுடைய அந்த உதவிக்காக அந்த மக்கள் பார்த்து கொண்டு நிற்கிறார்கள். அவர்களுக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. நான் அந்த ஒளிப்படங்களை எடுக்கும்போது கேட்டிருந்தேன், உங்கள் முகங்களை காட்டுவது அவர்கள் சந்தோஷப்பட்டார்கள். தாங்கள் இந்த கிராமத்தில் இருக்கிற துன்பத்தை அவர்களும் அறிந்து கொள்ள ஒரு வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே நீங்கள் எங்களுடைய புகைப்படங்களை எடுக்க முடியும் என்று அவர்கள் எங்களுக்கு அந்த இதையும் சொல்லியிருந்தார்கள். நாங்கள் அவர்களிடம் உதவியை பெறுகிறோம், அதில் எந்த பிரச்சனையும் இல்லை என்றதை அவர் எங்களுக்கு தெரியப்படுத்தினதன் பயனாகத்தான் நாங்கள் அவர்களுடைய புகைப்படங்களை உங்களுக்கு நாங்கள் இந்த யூடியூப் தளத்தினூடாக உங்களுக்கு வெளிக்கொண்டு வருகிறோம். முக்கியமாக அவர்கள் சொல்வதும் ஒன்றுதான், இந்த பொருட்களை நாங்கள் உண்மையிலே அந்த கிராமத்துக்கென்று ஒரு பொது மண்டபம் இல்லை, அந்த ஒரு வீதிக்கு அருகிலே இங்கே இருக்கிற அந்த போட் தான் அவைகளுடைய அடையாளம்.
ரைட்டு.
இந்த 24 வீட்டு திட்டத்துக்குரிய அடையாளம் அங்கே இருக்கிற ஒரு போட்.
ஓகே, என்ன
அந்த போட் தான் அது.
எண்ணி பாருங்க, இருக்கா 16? ம்,
2001ஆம் ஆண்டு தான் இவங்களுக்கு இந்த குடியேற்ற திட்டத்தை கொடுத்துருக்குறாங்க.
அந்த பக்கம் மேலே தான் தெரியும்.
இலங்கை, நான் முதல்ல சொன்ன மாதிரி இந்த இலங்கை அரசாங்கம் UNDP மற்றும் ஏனைய ரெண்டு நிறுவனங்களோடு இணைந்து அது ஒரு பெரிய திட்டமாக தான் அதை கொண்டு வந்திருக்கிறாங்க. ஆனாலும் இப்பொழுது அந்த கிராமம் கவனிப்பாரற்ற நிலையில தான் இருக்கிறது. இங்கே இருக்கிற மக்கள் சந்தோஷமாக இருக்கிறார்கள். உங்களுக்கு நன்றிகள். பிரித்தானியா, அதாவது பூநகரி மக்கள் ஒன்றியம் பிரித்தானியாவினுடைய வருகைக்காக காத்திருந்தவர்கள் மிகவும் சந்தோஷமாக இருக்கிறார்கள். ஆனாலும் எங்களால் என்ன செய்ய முடியலை என்று அவர்களை ஒரு பக்குவமான இடத்தில் ஒரு மண்டபத்தில் இருத்தி அந்த பொருட்களை அவர்களுக்கு கையளிக்க முடியாத நிலையில், ஆனாலும் நாங்கள் அவைகளை வீதியில் அல்லது பாதையில் வைத்த அந்த உலருணவுப் பொருட்களை சேர்க்காமல் இந்த பிரித்தானிய ஒன்றியத்தினுடைய அந்த பொறுமதி வாய்ந்த உலருணவுப் பொருட்கள் நுளம்பு நெற் தரப்பால் என்பன அவர்களுடைய இல்லங்களுக்கு கொண்டு செல்லப்பட இருக்கிறது.
கால் மூன்று கால் வச்சுட்டோமா அவளோட ரெண்டாச்சு.
எனினும் அவர்கள் இருளப்போகிறது. அதனாலே உங்களோடு கொஞ்சம் கதைச்சு விட்டு செல்வதற்காக அவர்கள் காத்திருக்கிறார்கள். தொடர்ந்தும் காணொலியோடு இணைந்திருங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். மிகவும் மதிப்புக்குரிய பூநகரி மக்கள் ஒன்றியம் பிரித்தானியா உறுப்பினர்கள், அவர்களுக்கு உறுதுணையாயிருக்கும் கொடையாளிகள், இந்த பேரவலத்தின் போது உங்களின் நேரடி உதவிக்கும் தொண்டுக்கும் எங்கள் இதயம் கனிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். சமீபத்தில் வெள்ளத்தின் போது உங்கள் உதவி எங்கள் சமூகத்துக்கு மிகப்பெரிய ஆதரவாக அமைந்தது. உங்கள் கருணையும் தர்ம மனோபாவமும் இவர்களின் பசியை தீர்க்க உதவியுள்ளது. எங்களின் நிலைமையை கூறியபோது சோமசுந்தரம் சிவதாசன் அவர்கள் மக்கள் ஒன்றியம் பிரித்தானியாவிடம் கலந்து ஆலோசித்த போது அவர் முழு பணத்தையும் எங்களுக்கு கொடுத்து உதவினார். எங்கள் கிராமம் சார்பாக அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்படியான ஒரு மனிதர் கடவுள் மூலம் எங்களுக்கு கிடைத்ததற்கு கடவுளுக்கும் நன்றி சொல்கிறோம். அத்துடன் எங்களுக்கு அவற்றை தந்துதவிய மக்கள் ஒன்றியம் பிரித்தானியாவிற்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு மேலும் உங்கள் உரிய சேவை தொடர்ந்து பலரின் வாழ்வில் மாற்றத்தை உருவாக்கட்டும் என்று வாழ்த்துகிறோம்.
எங்களுக்கு இந்த உதவியை செய்த பிரித்தானியா மக்கள் ஒன்றியத்துக்கு உண்மையில் நாங்கள் ரொம்ப கடமைப்பட்டிருக்கிறோம். ஏனெண்டா இவ்வளோ ஒரு பெரிய அமௌண்ட்டோட எங்களுக்கு இந்த 16 குடும்பத்தையும் இவ்வளோ உதவியை செய்ததுக்கு உண்மையில் பெரிய ஒரு நன்றி எங்களுக்கு. அதை விட நான் இந்த என்னோட படித்த கிளாஸ்மேட் சுரேஷ்குமார், பாலசுப்ரமணியன் சுரேஷ்குமார், அவருக்கு உண்மையில் எடுத்து சொன்ன உடனே அவர் உடனே நான் இந்த ஒன்றியத்தோட கதைச்சு நான் இந்த ஹெல்ப்பை செய்கிறேன்னு உடனே சொன்னபோது உண்மையில் எனக்கு ஒரு இப்படி எங்களோட இப்படி ஒரு அவல நிலையில் எங்களோட கிராமம் இருக்கும்போது இப்படி கடவுளால் கொண்டு வந்து விட்ட ஒரு தூதுவர் என்று தான் அவரை சொல்லணும். ஓகே, அவருக்கும் என்று நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதை விட அந்த பிரித்தானியா ஒன்றியத்தில் இருக்கிற அத்தனை அங்கத்தவர் அவர்கள் எல்லாருக்குமே நான் நன்றியை எங்களோட கிராமம் சார்பாக நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்களோட நிலைமை தெரியும், எங்களோட கிராமம் எப்படி இருக்கண்டு, பாதை இல்லை, மற்ற தற்காலிக வீடு, அதை விட கரண்ட் வசதியே இல்லை. நாங்கள் 2021 இருந்து இன்று வரை நாங்கள் விளக்கு கொளுத்தி கொண்டு தான் இருக்கிறோம். ஒரு 6 சோழர் தந்தவை, ஆனால் அது காற்று மழையால் எங்களோட மணல் இது இருக்கிறதால காற்று மழையால் விழுந்துட்டுது. ஆனாலும் நாங்கள் அந்த எப்படி சின்ன பிள்ளைகளை வச்சுக்கொண்டு இந்தளவு தண்ணிக்குள்ளேயும் விளக்கு கொளுத்தி தான் நாங்கள் இருக்கிறோம். ஏதாவது உங்களால் எங்களுக்கு ஏதாவது ஒரு இந்த உதவி செய்ததே எங்களுக்கு பெருசு தான். ஆனாலும் எங்களுக்கு ஏதாவது உங்களால் ஏண்டா இப்படியான ஒரு நிலைமையில் இருக்கிற எங்களுக்கு உங்களால் எதுவும் உதவி செய்ய முடிஞ்சால் எங்களுக்கு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஆனாலும் திரும்ப மீண்டும் சொல்கிறேன், பிரித்தானியா மக்கள் ஒன்றியம் பூநகரி அவர்கள் எல்லாருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் இந்த கிராமத்தில் ஆர்டிஎஸ் தலைவர், முதல் முன்னாள் கடத்தல் சங்க தலைவரும். இந்த கிராமத்தில் வந்து இந்த குடியேற்ற திட்டத்தை கொண்டு வரும்போது தற்காலிக வீடுகளை அமைச்சு கொடுத்து 3-4 வருஷம் ஆகிட்டுது. ஆனால் அவர்களுக்கு எந்த ஒரு அடிப்படையும் வசதியும் இல்லை. அடிப்படை வசதி இல்லாமல் அவர்கள் என்ற நாளாந்த வாழ்வாதாரத்தை கொண்டு போகிறதுக்கே சரியான இதுகள் இல்லாமல் அவையில் கொண்டு வந்து இப்படி ஒரு புறம்போக்கான இடம், பாதை துண்டாக வந்து போயிடாது, ஹாஸ்பிட்டலுக்கும் போய் வரையிலாது. அது மட்டும் இல்லாமல் கரண்ட் அவைகளுக்கு பக்கத்தில் இருக்குது, கரண்ட் லைன் பக்கத்தில் இருக்குது. அவர்களுக்கு கரண்ட்டு கொடுக்குறதுன்னு சொல்லி எனக்கும் தெரிய கனதரம் சொன்னாங்க, இந்த லைன் அவங்களுக்கு கொடுக்க போகிறோம்னு சொல்லி. இது வரைக்கும் யாரும் வந்து முன் வந்து அந்த கரண்ட் லைனை கொடுக்குறதுக்கு முன்வரே இல்லை. ஆனால் புலம்பெயர்வல் உறவுகளான நீங்கள் பூநகரி மக்கள் ஒன்றியம் இப்போ எங்களுக்கு இந்த சாமான போல சாமானையும் முன் வந்து தந்திருக்கணும். அதுக்கு வந்து நான் நன்றி சொல்கிறேன். என்னென்னு சொன்னால் அவருக்கு சரியான கஷ்டம், அது சதவனம். மற்ற அவங்க எந்த ஒரு பாதையும் பாதையாக தெரியலை. என்னென்னா நானும் கனகாலம் இங்கே வரையில, நான் பொய் சொல்லையில் வரையில்லை. இங்கே வந்து பார்த்த அளவில் நான் 3 தடவை வந்துட்டேன். வந்த அளவில் அவங்களுக்கு போக்குவரத்தில் சரியான கஷ்டமாக இருக்குது. ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதோ இல்லாட்டி ஒரு பஸ்ஸுக்கு போகிறதோ இந்த பாதையை செய்து கொடுத்தா பஸ் இங்கே மட்டும் போடுறதுக்கான ஒழுங்கை நான் அவருடைய நான் சம்மந்தப்பட்ட அதிகாரியோட கதைச்சு ஒழுங்கு பண்ணுவேன். இந்த பாதையை அவங்களுக்கு முக்கியமாக செய்து கொடுத்து, அது மட்டும் இல்லாமல் இவங்கள நாளாந்த வருமானமும் அவைகளுக்கு மட்டும் ஒரு கூடுதலாக கடத்தொழில் சம்மந்தப்பட்டாக்கெல்லாம் இதுக்குள்ளே இருக்கணும். அவைகளுக்கு வலையலோ கயிறுகளோ இப்போ தற்போது அவைகளுக்கு இல்லை, எல்லாம் அழிஞ்ச நிலைமையில தான் இருக்கணும். அவைய நாளாந்த கூலிகளாகத்தான் போய் வேலை செய்து கொண்டிருக்கணும். கூலி வேலையாக போய் செய்து அண்டண்டாட சீவிக்கிறவைய இந்த மழை அனர்த்தம் காரணமாக அதுவும் இல்லாமல் இருந்த நேரத்தில் இந்த யூடியூப் சேனல் வந்து நான் நன்மைன்னு தான் சொல்கிறேன். அவர் வந்து அந்த தண்ணிக்கெல்லாம் எடுத்த வீடியோ தான் இப்போ வந்து இந்த மக்களுக்கு நீங்கள் கொடுத்த இந்த நன்றிக்கடனான அந்த உணவு பொதியலை கொடுத்துருக்குறீங்க. அவைகளுக்கு நான் உங்களுக்கு அந்த ஒன்றிய சார்பில் வந்து ஒன்றியத்துக்கு வந்து நான் நன்றி சொல்கிறேன். எங்களோட மக்கள் சார்பாயும் இந்த கிராமத்தின் சார்பாயும் உங்களுக்கு நன்றி சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இதோடு நீங்கள் விட்டு விட்டுறாதீங்க. இவங்களுக்கு ஒரு வீடு நீங்கள் அங்கேருந்து உதவி செய்யாட்டிக்கு இந்த சம்மந்தப்பட்ட அதிகாரிகளோட உங்களால் கதைக்கல் முன்னா கதைச்சு அவங்களுக்குரிய நிரந்தரமான வீட்டையும் இந்த பாதையையும் செய்து கொடுத்தீங்கன்னா ஒரு விதம். எல்லாரும் இப்போ எங்களோட ஊரப்புறத்தில் ஓரளவுக்கான வீட்டோடு இருக்கிறாங்க. ஆனால் இதுக்கு இருக்கிறவங்களுக்கு எந்த ஒரு வசதியும் இல்லை, அடிப்படை வசதியும் இல்லாமல் இருக்கிற. மீண்டும் மீண்டும் புலம்பெயர் உறவுகள்கிட்ட கேட்டுக்கொள்கிறது, இவங்களுக்கு ஒரு உதவி ஒன்றை செய்து கொடுக்கும்படி. அது மட்டும் இல்லாமல் இந்த உணவை பொதிய வழங்கின சோமசுதான் சிவதாசன் ஐயா அண்ணனோ ஐயாவோ தெரியாது, அவருக்கு நான் மனமார்ந்த நன்றியை எங்களோட ஆர்ஜிஎஸ் சார்பாக எங்களோட மக்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்தது பூநகரி மக்கள் ஒன்றியம் பிரித்தானியா இந்த குழு குரூப்பாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த குரூப்புக்கும் நான் நன்றியை சொல்கிறேன். பாலாசர் மகனூரால் என்னோட கதைச்சிருந்தார். எனக்கு அவருக்கு என்ன தெரியுமோ தெரியாது, ஆனால் அவர் தகப்பன் செய்த பணியை மகனும் செய்கிறார். அவருக்கு நான் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
எங்கள் கிராமத்துக்கு வந்து இந்த உதவியை செய்த பூநகரி மக்கள் ஒன்றியம் பிரித்தானியா குழுமத்துக்கு எங்களை மிக மனமார்ந்த நன்றி. எங்களை அறிஞ்சு எங்களோட கஷ்டத்தை உணர்ந்து எங்களுக்கு இந்த சாமான் கொண்டு வந்து தந்ததுக்கு, சாமான் மட்டும் தந்ததுண்டு இல்லை, எங்களோட நிலைமையை நீங்கள் புரிஞ்சு கொண்டதுக்கே மிக்க நன்றி.
அவ்வளோதான். வந்து நன்றி எங்கள் தான்.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் வந்து பூநகரி பள்ளிக்கூடம் 24ஆம் வீட்டு திட்டத்துக்கு இருக்கிறோம். எங்களுக்கு வந்து இந்த மழை நேரத்தில் மிகவும் இக்கட்டான சூழ்நிலையில் உணவுப் பொதிகள், தரப்பால் மற்றும் பொதி உலர் உணவுகள் தரப்பால்கள் தந்தமைக்கு நன்றி.
சரியா? சரி சரி.
அப்படியே நீங்கள் நன்றியை சொல்லுங்க. ஸோ
அப்படி நன்றி.
சொல்லுங்க
இந்த உணவு தந்ததுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சரி.
சார். நீங்கள் அந்த அரிசியை உண்ட வேண்டி அவ அங்காளி பங்க
சரியா?
தெரியல பிரித்தானியா. சரியா?
சரிதான்.
ஓகே.
ஆ என்ன கேட்டீங்க நீங்கள்?
கொஞ்சம் பின்னுங்க.
ஆ ரைட்.
அப்படியே.
ஆ தெரியும். அப்படி இல்லாமா?
திரும்பி அங்கே.
சரியா?
உண்மையாக பாருங்க, இவங்களுக்கு எங்கே ரோட்டுண்டே தெரிய மாட்டேங்குது. ஏதோ ஒரு பாதையை காட்டுறாங்க, அது வழியே தான் நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். ஒரு கிராமம், அதுக்கு எங்கால பாதை எது வீதி என்று ஒன்றும் தெரியல. நல்ல வீதி என்று சொல்கிறாங்க, அவங்களுக்கு அதுக்குள்ளே தண்ணியாக தான் இருக்குது. மற்ற வீதிகளும் அப்படித்தான். ஒரு என்ன சொல்கிறது, பத்து ஏழப்படி.
உங்களோட ஒன்றிய மாதத்து வாங்க அங்கே தெரியும். ஆ
உங்களுக்கு இந்த கிராமத்தை ஒருக்கா சுற்றி காட்டுவோம் என்று. இது அவங்களோட ரோட்டு தானாம். இது நான் முதல் வரைக்குமே பார்த்தேன்னா அதே தண்ணி தான் இப்போவும் அது தண்ணியாக தான் இருக்குது. டிராக்டர் அதுக்குள்ளே தான் அவங்க விட்டு கொண்டு வராங்க. ஆனால் சரியான பள்ளம். இது அவங்களோட ரோட்டாம். இதாலேயும் ஒரு பாதை இருக்குதான். சரியான தண்ணி. உண்மையிலேயே ஒரு பாவமான சனம் நினைக்கிறேன். பூநகரிக்குள்ளே அதிகமாக வெள்ளத்துக்குள்ளே கிடக்கிற ஒரு நிரந்தர வீடு இல்லாமல் அதிகமான மக்கள் வாழ்கிற இடம் என்று சொன்னால் இந்த பள்ளிக்கூடா 24 வீட்டு திட்டம் என்று தான் நினைக்கிறேன். அவ்வளவு மோசமாக இருக்குது. உங்களுடைய உதவி அவங்களுக்கு பெரும் உதவியாக இருக்கும். பிரித்தானியா ஒன்றியம், அதாவது பூநகரி மக்கள் ஒன்றியம் பிரித்தானியாவினுடைய உலருணவுப் பொருட்கள் தரப்பால் மற்றும் நுழம்பு நெட் என்பனவற்றை வழங்குகின்ற முயற்சியில தான் இவங்க இப்பொழுது இந்த தண்ணி பாதையால் போய் கொண்டிருக்கிறாங்க. சுற்றி வரப்போகிறோம், சுற்றி அவங்களோட வீடுகளுக்கு கொடுத்து கொண்டு தான் வந்து கொண்டிருக்கிறாங்க. அதனால் அது தண்ணி தான்.
வாங்க டீச்சர், வாங்க டீச்சர். நீங்கள்
நீங்கள் நில்லுங்க, பரவாயில்ல, யாரும் கொடுத்தா சரியா?
நீங்கள் வாங்க, நீங்கள் வாங்க டீச்சர். என்னென்னா சேவை பற்றி கொஞ்சம் இங்கே வாங்க, இங்கே வாங்க.
வீடியோ நீங்கள் வரப்போறியா?
உங்களை
எங்க ஆள் வரையில
ஆத்துக்கு வந்து
அதான் சரி, அன்றைக்கு அதை காலம் வந்தபடியா உஷாரா இருந்துச்சு. இதை வச்சுக்கணும். அது பெரிய வேகிட்ட தொப்பி மேய் கிடக்கு, கவனமாக.
நீங்கள்
இங்கே வாங்க, நீங்கள் இதில் வாங்க,
எப்படி
இந்த முன்னோட்ட தான் தான் மண்டை போயிட்டு
ஆனால் எனக்கு ஒரு கை தான்
எடுத்து வாப்பா.
ஆ
என்ன உங்களை தரப்பால கொடுக்கலையே, வெளியில கிடக்கு.
டாசண்ணு டாசண்ணு.
உங்களை எடுத்து வச்சுக்கலாமா? தங்கா இங்கே உனக்கு தான் ஒரு நுழம்பு கடிக்க போகுது. அப்படி தங்காக்கு தான் கொடுக்குறாரு.
சரி, அடியா
ஆ ரைட், அவள் இருந்தாக்காங்க, அவள் இருந்தாக்காங்க. ரைட் தங்கா இங்கே பாரு, உனக்கு
அங்கே பாருங்க. சரி,
கூட தான் வச்சுட்டேன் போல ஏன்னா.
ஆ
ம்.
பிரித்தானியா மக்கள் ஒன்றிணையத்துக்கு எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அன்பான உறவுகளே, நீங்கள் எங்களுடைய சேனலுக்கு புதியவராக இருந்தால் மறக்காமல் இந்த காணொலியின் கீழ் இருக்கின்ற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்யுங்கள். நீங்கள் அவ்வாறு செய்வதனூடாகத்தான் நாங்கள் எடுக்கின்ற இல்லை வெளிப்படுத்துகின்ற பிரச்சனைகள், நிலப்பாடுகள் பல இடங்களுக்கும் செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ஆகவே நீங்கள் அவற்றை சப்ஸ்கிரைப் செய்து நீங்கள் இதை தொடர்ந்து எங்களோடு இணைந்திருப்பதனூடாக நாங்கள் பலதரப்பட்ட பிரச்சனைகளை அல்லது நிலப்பாடுகளை வெளிக்கொணர எங்களுக்கும் உதவியாக இருக்கும். உங்களுடைய சப்ஸ்கிரைப் செய்வதனூடாக நாங்களும் உங்களோடு தொடர்ந்து பயணிக்கக்கூடியதாகவும் இருக்கும் என கூறுகிறோம். மறக்காமல் இந்த காணொலியின் கீழ் இருக்கின்ற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து தொடர்ந்தும் எங்களுடன் இணைந்திருங்கள்.
வாங்க, உங்களோட இணைந்து படம் எடுத்தோம். அழகான படம் கொண்டு எடுத்து வீடியோ எல்லாம் செய்வாங்க.
ஒரு ஆள் கொடுத்தா
ஹலோ ஹலோ, ஓம் தாசண்ணா.
ஆ சரியாப்பா, நீ வா. உண்மையான வீட்டுக்கு இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, நீ வா.
நீ வா,
அம்மா என்னது சும்மா
ஆ, ஒரு 10 நிமிஷம் நிற்க சொல்லுங்கள், போகிறேனே.
தம்பி அடி
தம்பி இந்த
ஒரு
ஓ.
10 நிமிஷம் தேவையில்லைடா.
சரி அப்ப கொஞ்சம்
ஒரு 10.
சரி ரைட் தம்பி
அந்த காசை செய்ய விட மாட்டேன். டீச்சர் அப்ப இல்லையே இங்கே. ஒன்றும் செய்ய. அம்மா அதான் கிட்ட விட்டு கொடுப்பான்.
அங்கால போகாது சார், அங்கே போவா சார், அதுக்குள்ளே போகல, போயிடல.
இல்லை இல்லை, அது உலகத்தில் விட்டு கொடுப்போம்.
சரி இந்த
எந்த
அதுக்கு எனக்கு செல்ல அவருக்கு
இடையே மக்கள் ஒன்றியம் பிரித்தானியாவினுடைய இந்த வெள்ள நிவாரணப் பணிகள் இப்பொழுது வழங்கி கொண்டு அது நேரம் பட்டு போய் இரவு நேரத்தை எட்டி கொண்டிருக்கிறது. இந்த நேரத்திலேயும் இந்த கிராமத்தைச் சேர்ந்த ஒரு அண்ணா தான் இவர்களுக்கு ஒரு நன்றியாவது கூற வேண்டும் என்று காத்திருக்கிறார். இந்த உலருணவுப் பொருட்கள் இதுகளை வழங்கியதன் பின்னர் அவர் உங்களோடு கதைக்க இருக்கிறார். மிகவும் சந்தோஷப்படுகிறார். தங்களுடைய கிராமத்துக்கு இவ்வாறான உதவிகளை இந்த மக்கள் ஒன்றியம் பிரித்தானியா இவ்வளவு 3 உதவிகளை சம நேரத்தில் வழங்கியதிட்டு அவர் மகிழ்ச்சி அடைந்திருந்தார். அவரோடு இணைந்திருந்தார்.
எங்களுக்கு இந்த உலர் உணவுப் பொருட்கள், தரப்பால், நுழம்பு வலை உட்பட அனைத்து உதவிகளையும் வழங்கிய பிரித்தானிய ஒன்றியம் அவர்களுக்கும் அவர்கள் குடும்பம் சார்ந்த அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எமது கிராமம் 24 வீடு திட்டம் அனைத்து மக்களின் சார்பாக எமது குடும்பம் சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இது தொடர்பாக எங்களுக்கு இந்த உதவியை வழங்க முன்வந்த இந்த தாயகம் யூடியூப் சேனல் அவர்களுக்கு நாங்கள் மிகவும் கடமைப்பட்டிருக்கிறோம். அவர்கள் அவருடைய பணிகளை தொடர்ந்து மேலும் செயல்பட அவர்களுக்கு நிறைவான உறுதிகளையும் ஆசீர்வாதத்தையும் இறைவன் அருள் புரிய வேணும் என்று இந்நேரத்தில் நாங்கள் தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கிறோம். மேலும் இந்த உறவுகளிடம் நாங்கள் கேட்டு நிற்பது எங்களுக்கு இந்த மின்சார வசதி, அது தொடர்பாகவும் அவர்கள் ஒரு குறுகிய ஒரு நிதியாவது கிட்டத்தட்ட அவங்க 15 லட்சம் கேட்குறாங்க இந்த மெயின் இழுக்கிறதுக்கு. அதற்கான நிதி உதவியில் ஒரு பகுதியாவது அவர்கள் இந்த தாயகம் யூடியூப் சேனல் ஊடாக எங்களுக்கு இந்த இடத்துல வழங்கி வைக்கணும் என்றது எங்களது பணிவான வேண்டுகோள். நன்றி.
பூநகரி மக்கள் ஒன்றியம் பிரித்தானியா அவர்களால் பள்ளிக்குடா கிராமத்தைச் சேர்ந்த 24 குடும்பம் குடியேற்ற திட்டத்தில் வந்து முற்றாக பாதிக்கப்பட்ட 16 குடும்பங்களுக்கு பிரித்தானியா ஒன்றியம் எங்களுக்கு அந்த நிவாரணத்தை வழங்கியது. அதுக்கு வந்து எங்களோட யூடியூப் VKN YouTube தாயகம் அவர்களால் வெளிப்படுத்தினபடியாக அந்த நிலைமையை அறிஞ்சு பிரித்தானிய ஒன்றியத்தைச் சேர்ந்த எங்களோட ஒன்றிய குழு வந்து அந்த நிவாரணத்தை கொடுக்கறதுக்கான ஒழுங்கை செய்து தந்தது. அது மட்டும் இல்லாமல் மேலதிகமான 3 இன்னும் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு அதையும் இங்கே தந்து உதவி இருக்குது. இதை விட 5 முஸ்லீம் குடும்பங்கள் பாதிக்கப்பட்டது எங்களுக்கு தெரியல. அது வந்து இப்போ பின்னுக்கு தான் தெரியும். அதுக்கு என்ன செய்கிறதுன்னு தெரியாதவரை யோசிச்சு கொண்டிருக்கிறோம். ஆனால் இதில் சம்மந்தப்பட்ட ஆட்கள் ஏதாவது அவருக்கு ஏதாவது செய்யணுமெண்டா அந்த குடும்பத்துக்கும் எதுவும் சேர்ந்து இது தரும்படி, நிவாரணம் தந்து உதவும்படி கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.
பூநகரி மக்கள் ஒன்றியம் பிரித்தானியா எங்களுக்கு அந்த 16 வீட்டு திட்டத்துக்கு 24 வீட்டு திட்டத்தில் 16 பேரும் கொடுத்து மீதி 3 அங்கே அந்த நிறைய ஆட்கள் வந்தபடியாக எங்களால் அதை கொடுக்க முடியலை. அதில் அதால் நாங்கள் இதை அப்புறம் இங்கால கொண்டு வந்து கொடுக்குறோம். மிச்சம் 3 பேர் இதால் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட கொடுத்துருக்குறோம். ஆனால் இது கொடுத்து கொண்டிருக்கிற நேரம் தான் அந்த முஸ்லீம் ஆக்கள் வந்து எங்களுக்கு சொன்னவன். அது சரியான ஒரு எப்படி என்றால் வேதனைக்குரிய விஷயம் தான். ஏன்னா அதுகளும் தண்ணிக்கு தாண்டி தான் இருக்குது. அப்போ எங்களாலே ஒன்றும் செய்யலை. ஒரு 5 குடும்பம் இருக்கிறோம். நான் உங்களுக்கு அதை வீடியோ அதெல்லாம் ஃபோட்டோ வீடியோ போட்டி எல்லாம் எடுத்து அனுப்புகிறேன். முடிஞ்சால் அவைக்கும் உங்களோட உதவி பெற வாய்ப்பு இருந்தால் ஓகே செய்யும்படி மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றிகள் பூநகரி மக்கள் ஒன்றியம் பிரித்தானியா குழுமத்தினருக்கு. உண்மையாகவே அவர்களுடைய இந்த அர்ப்பணிப்பான இந்த தருணம் அறிந்து உதவிய அந்த உயரிய சிந்தனைக்கு முதல் நாங்கள் அனைவரும் தலைவணங்குகின்றோம். இந்த நேரத்தில் இந்த மக்களுக்கான உதவிகள் எவ்வாறு கிடைக்கும் என்று நாங்கள் யோசித்து கொண்டிருந்த வேளை இவ்வாறான 2,96,000 ரூபாய் நிதியை ஒருங்கிணைத்து இங்கே இவ்வளவான அதாவது உலருணவுப் பொருட்கள், தரப்பால், நுளம்பு நெற்று போன்றவற்றை பொறுமதியான தொகையிலே, அதாவது 2,96,000 ரூபாய் பொறுமதியான வகையிலே இவற்றை இந்த கிராம மக்களுக்கும் மற்ற ஏனையவர்களுக்கும் வழங்கியதையிட்டு இந்த பொருட்களை பெற்றுக்கொண்ட மக்கள் சார்பாகவும் VKN தாயகம் என்று சொல்லப்படுகிற யூடியூப் தளம் சார்பாகவும் அவர்களுக்கு கோடான கோடி நன்றிகளை இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவித்து நிற்கின்றோம். அன்பான உறவுகளே, நீங்களும் இவ்வாறான சமூக சேவைகளை ஆற்றுகின்ற போது அவற்றை வெளிப்படுத்த வேண்டுமாக இருந்தால் இதில் இணைக்கப்பட்டிருக்கிற என்னுடைய தொலைபேசி இலக்கத்தினூடாக நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். அல்லது எங்கள் ஊடாக இவ்வாறான நிலைமைகளின் போது பொதுப்பணியாற்ற விரும்பினாலும் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய சேவைகளை நாங்கள் வெளிப்படுத்துவதற்கு என்றும் தயாராக இருக்கிறோம். எங்களுடைய சேனலுக்கு மறக்காமல் உங்களுடைய ஆதரவை தந்து கீழிருக்கின்ற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து தொடர்ந்தும் எங்களோடு இணைந்திருங்கள்.